தி மு க அரசின் அவலநிலைகளை விளக்கும் தெரு முணைக் கூட்டம் முகலிவாக்கம் அரசமரம் அருகில் நடைபெற்றது. இதில் கழக மகளிர் அணி செயலாளரும் தலைமை கழக பேச்சாளருமான அமுதா அருணாச்சலம் சிறப்புரையாற்றினார். சென்னை மாவட்டம் அண்ணா தி மு க சென்னை புறநகர் மாவட்டம் ஆலந்தூர் தொகுதி பெருநகர சென்னை மாநகராட்சி ஆலந்தூர் மேற்கு பகுதி 156வது கிழக்கு வட்டம் சார்பில் மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் ஆர்.ஜி. ரஞ்சித்குமார் ஏற்பாட்டில் தி மு க அரசின் அவலநிலைகளை விளக்கும் தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் முகலிவாக்கம் அரசமரம் அருகில் நடைபெற்றது. இதில் கழக மகளிர் அணி செயலாளரும் தலைமை கழக பேச்சாளருமான அமுதா அருணாச்சலம் சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் சென்னை புறநகர மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்ட மன்ற உறுப்பினருமான கே. பி. கந்தன், மேற்கு பகுதி செயலாளர் ராஜசேகர், வட்ட செயலாளர் கே. எம். செல்வம், அவைத் தலைவர் சிவராஜ் மற்றும் மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிரணி, இளைஞரணி உள்ளிட்ட பிற அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர்.
விலை விக்குது? ஒரு பவுன் 50,000 ரூபாய் விக்குது. ரெண்டு சேர்த்தா 1 லட்சம். நீ பத்திரிக்கை அடிச்சுட்டு உன் சொந்தக்காரங்கிட்ட போய் கேளு, எப்பா.